டேய், என்ன அம்மா இப்படி நடந்து வராங்க?
ஐயோ ஐயோ ஓ ஆமா.
டேய், நல்லா தானே இந்த நேரம் இந்த என்னாச்சுப்பா?
ஆ, இப்ப என்ன இப்படி நடந்து வரான்?
ஐயோ அம்மா கட்டி வந்துட்டுக்குதுமா,
காலை இச்சு இச்சு நடந்து வரானு.
கட்டி வந்துட்டுக்குது எனக்கு.
ஐயோ, கட்டி வந்துட்டுக்குதா?
இன்னும் பத்து ரூபாய்க்கு தூக்கு போகிறேன் பையன்.
ஆ ஆ
மாம்பாய் அதிகமா சாப்பிட்டுருப்ப, சூடு கட்டி வந்திருக்கோம்.
சூடு சூடு கட்டி இல்லை, சூத்து கட்டி மாதிரியா?
வாய் கட்ட மாட்டா நீ. என்ன கட்டியா?
சூத்து கட்டியா?
ஏ, சூடு கட்டுறா.
ஐயோ வெயில உக்காந்துறாங்காட்டி அந்த வேற வேணையா வந்துச்சு அம்மா.
என்னது வெயில் இருந்தா வந்துச்சா?
ஆ செய்ய சுண்ணாம்பேடு சைடு போனால முந்த நாள்
வெயில் அதிகமா இருக்குதா, அதனால வெயில் இருந்தியா?
வெயில் இல்லை, வெயிலில் பாத்ரூம் போயிட்டு வெயில் வெயில வயில
ஆ, ஐயோ, நீ என்ன சின்ன கொஞ்சம் காரி முடிஞ்சு பையா.
வேற இடம் கிடையாதா?
ஐயா ஐயா, மெட்டல சின்ன கொஞ்சம் வெயிலில் உட்காந்துக்கிற.
அப்படியே கரா கலாட்டங்கிறது கொஞ்சம் ஆயிட்டு இடம் கொஞ்சம் பைக்கு வச்சுறேன் அம்மா.
நான் வேற ஐத்து எடுப்பாது. ஏச்சி வாய முடி. இது மாங்காய் பைக்கு வைக்கிறாங்க.
வெக்கில எடுத்து வந்து மூடி விட்ரு, குப்புன்னு பைக்கு போடுவான்.
சுண்ணாம்பு தாடி ஒரு இரு பைக்கிட்டோம்.
என்னத்து கூப்பிட்டுமா?
என்னத்து கோப்டியா? கட்டி வந்த நான் ஏன்டா வேலைக்கு வந்தா? வேலை வீட்டில் இருக்க வேண்டியது.
பணம் யார் கூட வித்தா?
இந்த வேலை இப்படி வச்சு எப்படி வேலை செய்வனியா?
ஐயோ ஐயா அந்த கதை ஏ வ அந்த வட இழுப்புலேருந்து அப்படியே கம்பி பூச்சின்னு உக்கார கூட முடியல, சீட்லேயே குஞ்சினே வந்தேன்.
ஐயோ யோ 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 யோ,
ஆனால் சிந்தா வந்துக்கிறேன் நானே இவ்வளோ கஷ்டப்படுறேன், பெருசு பெருசாக வந்துக்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இப்போ நினச்சிப்பா.
எனக்கு என்னடா வந்து இது கட்டிய?
அதான் பின்னாடியா?
ஏதோ இதுவா
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
இதுவாடா?
ஆ
ஐயா ஐயா, இது பெண்களுக்கு இடைய அழகுடா.
அதுக்கு தாக்குறவங்க இவ்வளோ பெருசா?
கடவுள் படைச்சதுடா பாவி. உனக்கு தான் சப்ப நாட்டாராட்டு கிடக்கிற ஒன்றும் இல்லை.
அந்த க அந்த கம்மியாட்டி கடவுள் கண்ணு மூணு வருஷம் வச்சு ஃபஸ்ட்டுக்கிறான், என்ன பண்ணுறது?
ஊறப்பட்ட கதை துணி வாரி சொல்லிக்கிறேன். டேய் இங்க வாடா.
ஆ
அனுதினம் அக்காவை சந்திப்பது வழக்கம் அல்லவா?
ஆமாம்.
நிற மாத கர்ப்பிணி, காலையிலிருந்து சாப்பிடல.
ஆ
என் மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
எனக்கு கூட கஷ்டமாக தாங்குது, இந்த துணி இழு இழுன்னு ஓட்டுதியா.
கை வச்சாங்க.
ஆ ஆ
ஏய், தொடப்பு கட்ட முறிச்சு விடும். அங்க எங்கேயும் கை வச்சுட்டேன், மேல கை வச்சேனா நோட பிடிச்சி போயா. எனக்கு அது மாதிரி இருந்தா பிடிக்காது. நீ வேலை கூட வர தேவை.
என்னதாம்மா இவனுக்கு பிரச்சனை?
கட்டி வந்துக்குதா?
ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்கிறது தானே.
ஆ
ஆஸ்பத்திரி போடா, செப்டிக் இன்ஜெக்ஷன் போடுவோம் சொன்னேன். அவன் கேட்டா தானே.
ஆ அறுத்து போடுவாங்களா?
இப்போ எப்படி தான் பண்ண போகிற?
என்ன பண்ணுன்னு தெரியலையாப்பா.
சரி, நீ தான் ஒரு வைத்தியம் சொல்லு.
ஒரு வைத்தியம் சொல்லட்டுமா?
என்ன?
சரியா?
ஆ சொல்லியாப்பா.
நாட்டு வைத்தியம்டா அது.
நாட்டு வைமா? ஐயோ சொல்லியாப்பா, என்னால் முடியல.
காலு கிலோ சுண்ணாம்பு, காலு கிலோ வெல்லம், காலு கிலோ சிமெண்ட்டு, மூணு ஒன்றா குழச்சி பத்து மாதிரி போட்டுடுறேன்.
சுண்ணாம்பா வெள்ளம். ஆ ஆ ஆ அம்மா பத்து மாதிரி போட்டுறேன் பண்ணா.
ஏண்டா சுண்ணாம்பு சிமெண்ட் போட்ட காரி ஆட்ட புடிச்சுக்காத.
ஆ அப்படியே சுற்றில தட்டி எடுத்துறியா?
ஐயோ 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 ஐயோ, உனக்கு கட்டி வந்தாலும் வந்தது. என் தலைப்பு சரியான போராட்டமா இருக்குதுடா பாவி.
அது நடக்க முடியல, சென்டராக வந்துட்டுக்குதுமா.
ஏண்டா நிற மத கர்ப்பிணி அக்கா எங்க போனாங்க, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அதை பத்தி பேசுறானா?
அதோ
கட்டி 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 கட்டி.
இப்பொழுதுதான் என்னுடைய மனமானது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. என்னுடைய தங்கை ராஜேஸ்வரி எப்பொழுது வீட்டை கால் எடுத்து வச்சாலும் அப்பொழுது மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தவள் நான் இப்பொழுது நிறமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன். இதற்கு காரணம் யாரு? என்னுடைய தங்கை ராஜேஸ்வருடைய முகராசி தான் அனைத்துமே. இருந்தாலும் அவளோ சின்னஞ்சிறிய பெண்ணு. என்னுடைய தங்கை ராஜேஸ்வரியும் என்னுடைய கணவரும் காலம் ஃபுல்லா இருவரும் சந்தோஷமாக இருந்தால் அது ஒன்றே எனக்கு போதும். இருந்தாலும் இப்பொழுது சந்தோஷமாக ஆடி பாடி செல்ல வேண்டும் மலர்வனத்திற்கு. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானும் கடலிலே கலந்திட கண்டேனே, மொட்டி விரிந்து மலரினிலே வந்து மோதிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து
மோதிட கண்டேனே. ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுக்க சேர்ந்திட.
ஐயோ ஐயோ தோடி அவங்க தட்டுல வச்சாங்காட்டும் இருக்கிறதோட பெருசா ஆகி போச்சு.
ஏடா
இந்த பாரு அம்மா
ஐயோ என்னடா பாவி திருவண்ணாமலை மலை அடிக்குது.
ஐயோ
அண்ணாமலையார் தீபம் இங்க பார்க்கலாம் போகுது.
அப்படியே தராங்க அக்கா. ஐயோ நாடகம் பண்ணலாம் பாரு.
ஏண்டா பாவியா, நிஜமா நான் சொன்ன மாதிரி நடு தட்டுல வந்து எங்கே பெருசுக்குது.
ஆ ஐட்டு பாரு. ஐயோ ஐயோ ஆயிட்டா தோடியா.
ஐயோ எப்படிடா படுக்கிற பாவி நீ?
டேய், தினமும் ஒரு தக்காளி குழம்பே சாப்பிட்றியா?
ஆ ஓ ஐயோ அப்படியே தான் பார்த்துங்க கிடக்குறான்.
ஏண்டா எப்படி படுக்கிற வீட்டுல நீ? ஏன் நல்லா எடுத்து போடு.
ஆ எங்க வழி காரியில் என்ன பண்ணுவா
யார் இதா
என்ன பண்ணுவா?
வாடா வாடா வாடா.
கொழுப்பு உனக்கு?
பறந்து செல்ல நினைத்திருந்தேன் எனக்கு சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவி வந்தேன் பறவை துணை இல்லையே, பறந்து செல்ல நினைத்திருந்தேன் எனக்கு சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவி வந்தேன் பறவை துணை இல்லையே, எடுத்து செல்ல மனம் இருந்து வார்த்தை வரவில்லையே.
என்னென்னமோ நினைவு வந்து மோகம் விடவில்லையா?
நானும்
ஓய் சிட்டுக்குருவி முத்தம் கொடுக்க.
என்னம்மா இந்த பையன் தட்டின்னு போனா?
ஐயோ வேறு அப்படியே சிவ ரத்தமா ஒழுகுது. ஐயோ பாரு மோந்து பாரு. ஐயோ இதாம்மா இந்த வாசனை எப்படி வந்து பாரு.
ஏய் நான் தொடக்கூடாது, எனக்கு தூரம் போடா. காய் விட்டு பையா சரி நல்லா பிடிச்சி பையன் இருக்கிறேன்.
நீ தட்டில் அடிச்சாங்காச்சும் ஒட்டிக்கிச்சியா? அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டுது.
எங்கடா அடையாளமே காணோம்?
இந்த எப்படி ஒழுகுது பாரு. மோ
டேய் போடா தூரம். டேய் தூரம் போடான்னு எனக்கு எச்ச கூட முழுங்க முடியல. காய் விட்டு பையா போடா, அவங்ககிட்ட காட்டுறா போடா போடா. கூப்பிடுறாங்க குழந்தை கட்டி உடச்சு போய் அது பார்க்காத பாரு. அவளுக்கிட்ட போய் காட்டு போ.
நீ நல்ல பொண்ணா தான் நீ பாப்பா, நீ தௌடியா முடியாச்சா?
சரி அவங்ககிட்ட காட்டு போ. போடா அவங்ககிட்ட காட்டு போ. போ காட்டு காட்டு போடா காட்டு போடா போடா. ஆ
ஐயோ நீ வெங்காயத்து வாயில வாய மோசமான பொண்ணா. சரியான பேப்பர் கம்முன்னு
கரமம் கரமம்.
கைக்குமா.
டேய் போடா தூரம் போடா. ஆ மூக்குத்தி தரமா. ஏய் ரெண்டு மூக்குத்தி கழட்டிடுவேன்.
மா அக்கா அதோ பாருங்க பாரு, அதான் பாரு.
எங்கடா?
எப்படி பார்த்தாலும் விளையாட்டு புத்தியாவே வச்சிருக்காவ.
ஐயோ ஐயோ வேணாம் மாமா. ஐயோ இந்த இப்படியா பண்ணுவத சொல்றது கேள்வி. ஐயோ கூச்சமா இருக்கு, வேணாம்.
ஏய்
இந்த எங்க தான் வச்சுக்கிட்டு இந்த குடும்பம் நான்.
மா இந்த பாரு ஆயிரத்தி நாங்காட்டி மோல் வந்துச்சு பாரு.
டேய்
இந்த பாரு நான் மோனிட்டியா நீ தான் ஆயிரத்தி ஐநூறு மாட்டேன்.
டேய் போட போற எப்படா வாய் திறந்துட்டு அக்கா கிட்ட காட்டுறா.
ஏண்டா டேய் என்னடா ஆச்சு உனக்கு?
ஆ அக்கா
ஏன்டா ஒரு மாதிரி நடக்கிற?
கட்டி வந்துச்சுக்கா எனக்கு தான்.
யாருக்கு? உனக்கா?
ஆ
ஏண்டா கட்டி வந்தது? இந்த அம்மா நான் இருக்கிற என்கிட்ட சொல்லக்கூடாது?
நீ சொல்லலான்னு பார்த்தா அரண்மனை ஆள் கிடையாது. அதுங்க சொன்ன பார்க்க மாட்டேங்குது. நான் சனி முடிச்சோனா
டேய் அவ சின்ன பொண்ணு, அவளும் உன்னோட சேர்த்து ரொம்ப கெட்டு போயிட்டாடா. உனக்கும் விளையாட்டு புத்தி, அவளுக்கும் விளையாட்டு புத்தி, இருவரும் எப்படி பார்த்தாலும் விளையாட்டுலயே இருங்க.
இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு என் முன்னாடி போய் நின்னேன்.
ஆ
எனக்கு புண்ணி ஒரு ஐத்து ஆயிரத்துனா பாரு, மூஞ்சி போல அடிச்சிச்சு அவளுக்கு. அப்படியே சோறு செஞ்சுங்கிறா போய்.
தம்பியே
பாயாசம்டா, பாயாசம் அதேதானா?
ஆ ஆ பாயாசம் முனி மூச்சா மாதிரி அதே மாதிரி தான்.
ஏடா உன் பொண்டாட்டி குடிச்சிருந்தால?
ஆமா
ஆ
சரிடா சரிடே, அம்மா கிட்ட சொல்லிட்டு இல்ல, அம்மா நான் பாத்துறேன், உனக்கு மேல்பட்டு ஆகட்டும்.
ஆ
ராஜேஸ்வரி,
அக்கா நீங்க எங்க போறதுக்கு எங்க போறது கேக்குறேன். தெரு தெருவா வீதி வீதியா எத்தனை தெருவு எத்தனை வீதி நான் சுத்துறதா?
ஏன்டி இப்படி கத்துற?
ஆ, ஒரு நிறமாத கர்ப்பிணி வீட்டுல இருப்ப வீதி வீதியா தெரு தெருவா சுத்துற வேலை தான் உனக்கு.
ஏண்டி நீ என் முத்தம் கொடுத்து எனக்கு வந்து?
ஆ, நான் இல்ல வேற யாரு நினைச்சுக்கிறேன்.
அடி பாவி, ஒரு வேளை மாமா தான் வந்து ஆசையா கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்குறான்னு பார்த்தேன். கடைசி நேரத்துல பார்த்தா நீ வந்து முத்தம் கொடுத்துங்கிற.
எப்ப பார்த்தாலும் ஆம்பளை நினைப்பதான். அந்த தங்கச்சி உனக்காக ஒருத்தர் உயிர் எடுக்கிறாளே, தங்கச்சி நினைப்பு கிடையவே கிடையாதா? நான் தான் காலம் முழுது உன்னையே நினைச்சுக்கிறேன். என் மேல உனக்கு பாசமே இல்லை.
ராஜேஸ்வரி, அப்படி தவறா நினைக்க வேண்டாமாம். ஏன் என்று கேட்டால், ஒரு பெண்கள் நிறமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது கட்டிய கணவன் பக்கத்துல இருக்குன்னு தான் ஆசைப்படுவாங்கடி.
நீ நினைப்பதுல தவறு என்பதே கிடையாதுக்கா. எந்த ஒரு பெண்கள் நிறமாத கர்ப்பிணியா இருக்கும் தன்னுடைய கணவர் பக்கத்துல இருக்கிறது தான் ஆசைப்படுவாங்க. அதே போலதான் நீங்க ஆசைப்பட்டீங்க. இருந்தாலும் உங்களை எத்தனை தெருவுக்கா சுத்தி சுத்தி நான் பாக்குறது.
எங்க அங்க தேர்ந்தீங்க என்ன?
நாலு தெரு சுத்தி பார்த்தோம்.
நாலு தெருவா?
ஆமாக்கா,
நான் எதுக்குடி அங்கெல்லாம் போக போறேன்?
இவன் தான் சொன்னா அக்கா அந்த தெரு போனாங்க இந்த தெரு போனாங்க.
என்னவென்று?
உன்னை தேடி நான் தேடி தேடி பார்த்துட்டியா? நாங்கள் ரெண்டு பேரும் கடைசியாக லாட்ஜில் போட்டோம்.
டேய்,
அங்கே எதுக்குடா?
அங்கே இருப்பேன்னு போய் தேடி வந்தோமா.
நான் எதுக்குடி அங்கெல்லாம் அங்க போக போறேன்?
ஒரு வேளை அங்கே போய்
என்னுடைய மனசு சந்தோஷமா இருப்பதற்காக நான் மலர் சென்று சந்தோஷமா ஆடி பாடி இருப்பதுண்டா.
அக்கா மலவன போயிருக்காங்கடா. அக்கா நீங்க நின்னு பேசுறது என் காது இருக்குது. வாங்கக்கா, உட்காருக்கா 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 உட்காரு உட்காருக்கா. அக்கா மொல்லமா உட்காரணும், மொல்லமா எழுந்துக்கணும்.
ஏண்டி
எவ்வளவு வேகமா உட்கார இவ்வளவு வேகமா எழுந்துக்குவாங்க. பாஸ்படி மேல படி மேல உட்கார குழந்தைங்க தலை பெருசாயிடும். அப்புறம் சுகப்பிரசவம் நடக்கும் நடக்கும் சிசரிங் தான் பண்ணுவாங்க.
அப்படியம்மா? ஏம்மா உனக்கு இதெல்லாம் தெரியுது, இதெல்லாம் உனக்கு அனுபவமா?
என்னவோ பண்ண போறா தேவடி, அதுக்கு தான் உட்கார வச்சுங்கிறாவோ.
அக்கா எங்க அம்மா மகேஸ்வரி சொல்லுவாங்கக்கா இதெல்லாம்.
அம்மா சொல்லி கொடுத்த பாடம்.
பழைய கதெல்லாம் எங்க அம்மா மகேஸ்வரி சொல்லுவா. ஆமா
ஏதோ சக்தி தூங்குறார்.
சரி ஆகட்டுமா. ஏமா வீட்டு வேலை செய்துட்டியா?
அக்கா, அரண்மனை வேலை மொத்தத்தையும் நான் ஒன்றே செஞ்சுக்கா. நான் மட்டும் தான் செஞ்சேன். வேற யார் செய்வாங்க? நான் ஒரு செய்ய சொன்னா, நான் ஒரு செய்ய சொன்னா, நான் செய்ய போறேன். சாமான் தேடினா துவைக்க போறேன், துணி துவைனா துவைக்க போறேன், மா போடுறேன்னா போட போறேன், பெருக்குனா பெருக்க போறேன், சாத்தினா தெளிக்க போறேன், கோலம் போடுறேன்னா போட போறேன். நீ ஏன் செய்யற?
ஆ ஏன் ஜெயரா எல்லா வேலையும் சேர்த்து சொம்பு பண்ணா போட போறியா?
நீ எதுக்கு செய்யற? நீ ஏன் செய்யற?
ஆனால் அது வாயோ அது ஏறி மதுவாதியா?
ஏண்டி கண்ட கண்ட குத்தி அழுப்பாரு?
நீ எந்த வேலை செய்யக்கூடாது. நீ நிறமாத கர்ப்பிணியா இருக்கு. நீ உட்காந்து இந்த வேலை செய்யணும் மட்டும் சொல்லு. நான் செய்யறேன். இந்த பாதி தங்கச்சி நான் செய்யறேன். நீ ஏன் செய்யற?
ஐயோ ஐயோ, ஒரு வேலை செஞ்சுன்னா குடு குடுன்னு ஓடுது தெரியுமா?
ராஜேஸ்வரி, ஏன்னு கேட்டா இந்த அரண்மனை இருப்பது நீயும் நானும் தான். இருந்தாலும் என் தங்கச்சி ஒண்டியே கஷ்டப்படுறாளே என்று மன வருத்தமா இருக்குடி. ஏன்னு கேட்டா என்னால முடியல, நிமிர முடியல, ஒரு வேலை செய்ய முடியல. நீ வேலை செய்து பார்த்தா என் மனசு தாங்களடி தாங்கல தெரியுமா?
அக்கா, நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாதுக்கா. நீங்களும் புள்ளையும் சுகப்பிரசமா குழந்தை படுத்து எடுக்கணும். அது சந்தோஷமா மாறு மேல தோல் மேல போட்டு நான் தாளாட்டு சீராட்டணும். அதாக்கா இந்த பாவி ராஜேஸ்வருடைய ஆசையே.
ஏண்டா கேட்டாயடா, என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தா கூட என் மேல இவ்வளவு பாசம் காட்டிருக்க மாட்டாங்கடா.
ஆமா
என் தங்கச்சி பார்த்தையா, நான் ஒரு வேலை செய்யக்கூடாது, நானும் என் வயித்துல விளையாடுற குழந்தை நல்ல முறையில் இருக்குன்னு ஆசைப்படுறடா.
ஆமாம்மா.
படாது பாடுபடுற என் தங்கச்சி எனக்காக.
ஆ இப்போதான் தெரியும் போது பாடுபடுறது.
ம் ஏமா இங்க வாமா, சாப்பாடு செய்துட்டியா?
அக்கா, வித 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 விதமா அறுசுவை உணவு சமைச்சு வச்சிருக்கா.
நம்முடைய கணவருக்கு சாப்பாடு கொடுத்தியா?
ஐயோ, தொட்டு தாங்க கணவருக்கு தலைவாழையில போட்டு தலை மேலேயே சாப்பாடு, வடை பாயசத்தோட சாப்பாடு.
நம்முடைய மச்சனுக்கு சாப்பாடு கொடுத்தியா? இவனுக்கு கொடுத்தியா?
இவன் தான் சாப்பிட்றேன்னா வேணாம், தயிர் சாதம் மட்டும் கேட்டா ஒரு கப்புல போட்டு கொடுத்தேன். அது ஓரமா உட்காந்து சாப்பிடணும்.
ஆ தயிர் சோறு தான் மயிர் மயிராக பேதி ஆகுது.
சரி ஏமா நீ சாப்பிட்டியா?
உனக்கு முன்னா நான் எப்பக்கா சாப்பிட்டுருக்கேன்? நீங்க சாப்பிட்டு மிச்சம் தான் சாப்பிட்றேன். இல்லைனாலும் ஒரு தட்டி மிச்சம் படுத்துக்கிறேன்.
பட்டினியாக கிடக்குது படுத்த.
டேய்
வாயால மறுக்கு
ஏண்டி அவன் தான் ஒரு ஆம்பளை பையன் விளையாட்டு தனமா வழுத்து மேல கை வச்சு தட்டுறானே, நீயே அப்படியே வயிற்று காட்டி நிக்கிற நியாயமா சொல்லு பார்க்கலாம்.
சொல்லுமா நான் தான் கை வைக்கணும் ஒதுங்கி பார்த்தானா அங்கே வந்து எருமாடாட்டி இழுச்சுன்னா
வாயால மறுக்குது படுக்கிறவன்.
நம்முடைய கணவர் பார்த்தா என்ன நினைப்பாரு?
ஐயோ தேவடியா புள்ளியே.
எப்படியா பொண்ணு
டேய் என்ன வார்த்தை இதெல்லாம்? யாருடா?
அவன் சின்ன பையன் உடுக்க தமாஷா பேசின்னு இருப்பான்.
அப்படி நாங்கள் சைக்காக செய்வோம் நாங்கள்.
அவன் மேல தப்பு இல்லை, என் மேல தப்பு இல்லை.
ஆ ஆ நாங்கள் ரெண்டு பேரும் மேலே தப்பு கிடையாது, நாங்கள் மேலே மேலே படுத்துக்குவோம்.
குடுக்குட்டு வாங்கி ஒரு மாதிரி. அடே தொடப்ப கட்ட முறுக்கு போடு, என்ன பேச்சு பேசுற?
மாறி வாமா.
ஐயோ கன்றாய் பிடிச்சிங்களே. சரி நீங்க எங்கன்னா போங்க, தேவையில்லை எனக்கு.
ஏமா இங்க பாருமா, எனக்கு சாப்பாடு எதுவும் வேண்டாமா, நான் எது சாப்பிட்டாலும் நிக்கல, எனக்கு அப்படியே வாந்தி வருதுடி.
ஆமாண்டா, எந்த ஒரு பெண்கள் மூணு மாசம் கர்ப்பமா இருக்கும் போது வாந்தி வரும், இல்ல ஆறு மாசத்துல வரும்.
ஆ ஆ ஆ
ஒரு ஒரு பெண்களுக்கு தலைச்சம்புள்ளியா இருந்தா குழந்தை பிறக்கிற வரைக்கும் வாந்தி வந்துகிட்டே தானே இருக்கும்.
ஆ
தாலி வாசனை கண்டா ஆகாது, எந்த வாசனை கண்டாலும் ஆகாது.
ஆ
வாந்தி மேல வாந்தி, வாந்தி மேல வாந்தி, வாந்தி மேல வாந்தி வந்துட்டே தானே இருக்கும்.
அம்மா உனக்கு வாங்கி நின்றுச்சா வந்துங்கதா?
எனக்கு நான் தாய் நான் மாசமாகிறேன்.
நீ தான் பதிமூன்றரை மாசம் இருக்குது.
ஏ சீ, அக்கா தானே மாசமாக்குறாங்க.
அதனால எனக்கு சாப்பாடு வேண்டாமா, தாகமாக இருக்கின்றது, குடிப்பதற்கு தண்ணீர் கொடுத்தா அது போதுமா எனக்கு?
டேய், அக்காவுக்கு தண்ணி கொண்டு வாடா.
ஏய் இதோ புச்சின்னு வந்துக்கிறேன்.
அக்கா அம்மா, உனக்கு நான் தண்ணி கொடுத்து நீயும் உன் வயிற்றுங்கிற புள்ளியும் சந்தோஷமா இருக்கணும். அதை பார்த்துக்கின்னு காலம் முழுத உயிருக்கு நான் பணிவிடை செய்யணுமா? இனிமே இந்த அரண்மனையில் சந்தோஷமா இருக்கக்கூடாது. சந்தோஷமா இருக்க வேண்டும் என்றால் இந்த ராஜேஸ்வரி தான் சந்தோஷமா இருக்கணும். ஏ, தத்தா, தத்தா, இவ தத்தா, தத்தா. தத்தா, தத்தா, இவ தத்தா, தத்தா, இவ தத்தா, தத்தா.
என்ன தந்தாலும் என்ன தந்தாலும் என்ன தந்தாலும் ஒன்னா ரெண்டா ஒன்னா ரெண்டா மூணு பேரை போல் வந்தா, ஒன்னா ரெண்டா ஒன்னா ரெண்டா மூணு பேரை போல் வந்தா, அவன் என்ன தந்தா என்ன தந்தா என்ன தந்தா வாயால வாய்.
என்னம்மா அதுக்குள்ளே அவசரப்படுறான்? சேர் தொலைக்கிறேன்னா ஐயோ பூசின்னு போய மாட்டேன் ஒழிச்சு.
குழந்தை நம்மளுக்கு தான் சேர் எடுத்து போறான்னு வந்து உக்காந்தா.
உனக்கு தாம்மா எடுத்து போட்ட தூசா இருந்து துவைச்சேன்.
எப்படி இந்த அம்மாக்கியா?
அந்த பிள்ளை பையன் பிள்ளை
அடி பாவி, அடி நன்றி கெட்டவளே, நல வஞ்சகியே, நச்சு பாம்பி, என் குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பி, உன்னை என்னடி தீங்கு செய்தேன், என்னடி பாவத்தை செய்தேன்? உங்ககிட்ட என்ன கேட்டேன்? தாகமாக இருக்கின்றது, குடிப்பதற்கு தண்ணீர் தானே கேட்டேன். தண்ணீர் குடிக்கின்ற நேரத்தில் இப்படி என் வயிற்று மேலே எட்டி வதிக்கின்றையே. நீ ஒரு பெண்ணு தானே, நானும் ஒரு பெண்ணு தானே. ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்கடி. இதுவே உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்திருந்தால் இப்படிப்பட்ட செயல் செய்வடி பாவி. நீ பூமியில் இருப்பியா? அடி இப்ப எக்கடி கட்டு போடுவியோ? கோயில் வந்து ஒன்னே மட்டும் மாட்டுடுவியோ?
யாரு ஒன்னும் குளுக்கோஸ் ஒன்று போட்டுக்குவாங்க.
இவ பத்தினி சாப்பிட்டா எனக்கு படிக்க போகுது. சாப்பிடுறியா?
இவ இருப்பாளோ பூடுவாளோ?
காரி முடிஞ்ச நாய். டேய், இந்த ஜெயம் கொண்ட நாட்டுக்கு மகாராணி யாரா?
என்னம்மா நீங்க ரெண்டு பேருண்ணா இங்க ரொம்ப அசிங்கமா இருக்கிறாங்க.
என்னையும் பாரு, அவனையும் பாரு.
அவ்வளோ மங்களகரமா பூவும் போட்டுமா அழகா இருக்கிறாங்க.
டேய், இவன் தலை நிறைய பூ வச்சுக்கிறேன், நெத்தி நிறைய போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ
இந்த நாட்டுல மகாலட்சுமி போல காட்சி இனிமே அவன் தலையில இருக்க பூ இருக்கக்கூடாது, இவன் நெத்தில போட்டு இருக்கக்கூடாது. இவன் அமங்கலியா தான் சுத்தணும், இவன் முண்டிச்சா தான் சுத்தணும்.
ஆ
வீதியில போகும்போது எதிர்க்க யாராச்சும் இருந்தாங்கன்னா இவனை பார்த்து அவசரம் நினைச்சு இவன் முகத்துல காரி துப்பணும். என் கண் குளிர பார்க்கணும். ஏறி பூவ ஏறி பூவ ஏறி பூவ.
சரிம்மா.
மானகத்தை சக்காத்தர் பூ ஒன்று வாங்கி பொட்டு ஒன்று வாங்கி தானே. ஆ, நான் வச்சுக்க முடியும். என் ஸ்ட்ராங்காக நான் வச்சுக்குவேன். உனக்கு என்ன?
என்ன என்னத்துக்கு பேசுங்கிறீங்க? தலைமையில் நெருங்கி போடுவான் அந்த தேவடால கூட உனக்கு என்ன பேச்சு?
டேய், யாரா தேவையா?
அந்த தெய்வத்தோட என்ன பேச்சு சண்டமா?
அத பக்கத்துல இருக்கிற அந்த கேள்வி போடு. அவதான் வாய் பொக்கி வாய் வச்சு சும்மாங்கிறாளா?
என்ன யாரு ஆப்படிப்பாங்க?
யார் உன் தம்பியா?
யாரு உனக்கு சாமர்த்தியம் வந்தா
திவாகரா? உன் தம்பி பிறக்கிற மாதிரி திவாகர் பாரு. காய் முடிஞ்ச
உனக்கு சாமர்த்தியமா இருந்தா உன் பிள்ளைங்க நாலு பேர்ல அஞ்சு பேர் அனுப்ப, எல்லாத்தையும் பாப்போம். அனுப்பு. நான் ஏன் போறேன்? என்னால முடியாது, நீ போ.
என்ன உன்னால முடியாதா?
இல்லம்மா, என்னை கூட்டு போக சொல்றாங்க.
யோகரால திவாகர் அவன் தம்பியா? திவாகர் இவளுக்கு அவனை ஏன் அடிச்ச? எப்போ இது வரைக்கும் வச்சுக்கிறேன். உன் தம்பிக்கு உனக்கு பொழக்க விழும்.
ஏய், அது ஒரு கண்டனம்.
யாரா பையா?
உட்கார வச்சிருந்தவங்களா
ஐயோ, என்ன அப்படி சொல்லாதடா.
சொல்ல மாட்டேன், அண்ணன் கூட சொல்லிட்டியே.
டேய், இவன் பூங்கொட்டு மட்டும் எனக்கு புத்தி கிடையாது.
ஓ ஆமா,
இவன் அணிந்திருக்க மாடு அப்புறம் பொற்பு வந்து வேர்க்கிற சொந்தம் மொத்த நேரம் கேட்டு எல்லாம் யாருக்கு சொத்து?
உனக்கு தான் சொன்னான்.
யார் தான் சொத்து?
கம்முந்தா
லாரில எடுத்தாங்க.
கம்முந்தாரா, நீ கல்லுவிட்டு சுத்தியா கம்முந்தாரா?
அடிப்பாவி, கட்டிய கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது நிறமாத கர்ப்பிணி பெண் என்று பாராமல் பூ போட்டு பறிச்சு என்னை விதவை கோலத்தில் பார்க்கின்ற ஆசைப்பறி அடிப்பாவி. இதற்கு தான் என் கணவர் கூட இரண்டாம் தாரமாக மடம் முடித்து வைத்தேன் அடிப்பாவி. நீ நல்லவன் என்று தான் என்னுடைய கணவருக்கு மடம் முடித்து வைத்தேன். ஆனா கடைசி நேரத்தில் இப்படி விஷ பாம்பாக மாறிவிட்டே அடிப்பாவி, மாறிவிட்டே. இறைவா, காட்டி பட்டாலே கரையாது கற்பூரே, கரையுது என் மனசு உன்னாலே.
டேய், ஒண்ணு விடாத வாங்கடா.
காட்டி பட்டாலும் கரையாத கற்பூரம்.
கரையுது என் மனசு உன்னாலே.
காட்டி பட்டாலே கரையாது கற்பூரே, கரையுது என் மனசு உன்னாலே. நான் சத்தியமா நான் சத்தியமா
நான் இருப்பேன் முன்னாடி, உயிர் போனாலும் என்ன மாறாது, உயிர் போனாலும் என்ன
அவனதான் போடா. அது முடிச்சுடா, முடிச்சு.
மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா, மனம் கல்லாலே ஆனதில்லை கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ண
ஓடு தண்ணீர் நான் தொட்ட
ஓடும் தண்ணீர் நீ தொட்ட பன்னீர் உனக்கு ராசாத்தி கண்ணீரு.
தண்ணீர் நீ தொட்ட பன்னீர் எனக்கு ராசாத்தி கண்ணீர். நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாலே. நீ போனாலும் என் ஆசை போகாது, நீ போனாலும் என் ஆசை போகாது.
மன கண்ணாலே ஆனதில்லை கண்ணம்மா, மன கண்ணாலே ஆனதில்லை கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் இல்லை நீர் இறைத்து ஆசையில் நான் வளர்த்து அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து.
சாவுடி சௌடியா சாவுடி சாவுடி சௌடியா. ஆம்னா மாடு மாதிரி பார்த்துங்கிறாங்க பாரு.
ஐயோ போட்டு பயிர் விட்டு போய்.
தேவா, ஏ புனிவாளி நல்லா இருக்குண்டா.
ஓ என்ன எப்ப காலங்கத்தில்
இருபத்தி ஏழு நாள் கருப்பு தீர்ந்துச்சுடா. ஆனா ஒண்ணு, நான் எதுக்கு வரணும் இல்லை கம்பெனிக்கு, இந்த ஒரு காட்சிக்கு தான் நான் பையத்துக்குனே வரேன்.
என்ன
நல்லா இருக்குடா புனிவாளி.
ராஜேஸ்வரி, தாகமா இருக்குது, குடிப்பதற்கு தண்ணீர் கொடுங்க.
டேய் தேவா, டேய் டேய் குட்டி பையா, டேய் செல்ல பையா, டேய் புச்சி குட்டி, என் பல்ல.
என்ன கை கத்திங்க கல்லு விட்டு சூத்தியா
மறுநாள் மாதிரி குளிச்சுக்கணும்.
டேய், பெண் என்றால் பேய்க்கு மனருக்கு சொல்லுவாங்கடா.
ஆமா.
நிறமாத கர்ப்பிணி ஒரு அக்கா கரு தங்கச்சி அடிச்சு அடிச்சு நாட்டுக்கு சட்டங்களை கேவலமா பேச வரவையா.
கல்யாணம் முடியாத.
ஆனாலும் எங்க அக்கா தண்ணி கேக்குறாடா.
பெண் என்றால் தேனுக்கு மலர்ந்து சொல்வாங்க.
ஆ
அதனால நிறமாத கர்ப்பம் இருக்கிறா. ஆயிரம் அடிச்சாலும் உதைச்சாலும் ஒரு வாய் தண்ணி கொடுக்கறது தப்பு என்பதே கிடையாதுடா.
கண்டிப்பாக கொடுத்துதான்.
அதனால அக்கா தண்ணி கேட்கறாங்கடா.
ஆ
அக்கா நான் அடிச்சதெல்லாம் மனசுல நினைச்சுக்காதீங்க. ஏதோ நான் தெரிஞ்சோ தெரியாம பண்ணிட்டு என்ன மன்னிச்சிருங்க. தண்ணி குடிங்கக்கா.
ராஜேஸ்வரி, நீ யாரும்மா? என் தங்கச்சி. என்னை அடிச்சாலும் நீதான், அணைச்சாலும் நீதான்.
முதல்ல தண்ணி குடி, அப்புறம் எது வந்தாலும் பேசலாம். தண்ணி குடிச்சிட்டு இந்த காரு முஞ்சிய சக்காத்தாருக்கு, திருட்டிய சக்காத்தாருக்கு, மானகட்ட சக்காத்தாருக்கு நான் தண்ணி கொடுத்து எவ்வளவு வயிற்றுல பிள்ளையும் சந்தோஷமா இருக்கணுமா? அது மட்டும்தான் ஒரு பொழுது நடக்கவே நடக்காது. இந்த ஜெயங்கொண்ட நாட்டுக்கு வருங்கால மகாராணி இருக்க வேண்டும் என்றால் ஒருவளாகத்தான் இருக்க வேண்டும். அதுவும் இந்த ராஜேஸ்வரியாகத்தான் இருக்க வேண்டும். இந்த ராஜேஸ்வரிக்கு எதிரியை போட்டு யார் தான் சரி அடியோட இந்த ராஜேஸ்வரி வாடி காரி முஞ்சி பண்ணு.
வேணாண்டி, வேணாண்டி,
அடி காரி முஞ்ச நாய, உன்னை எங்க போனாலும் விட்டுட்டு வந்த பின்தொடர்ந்த வரியா? தேவா, இனிமே உன்னை நாட்டு பக்கம் தலை வச்சு படுக்கலாம்.
என்னவா? சரி.
வீதி வீதியா தெரு தெருவா பிச்சை எடுக்கணும். என்னுடைய நாட்டில் கற்கால தேசம் பிச்சை எடுக்கணும். இவ்வளவு பாவம் புண்ணியம் பார்த்து எந்த ஒரு சக்கல் தர எந்த ஒரு ஆம்பளையாவது இவளுக்கு அஞ்சோ பத்தோ போட்டீங்க, இவளுக்கு என்ன நிலைமை? ஐயோ நீங்க போடுங்க நிறைய வாயமுறை கொண்டாடி சக்கால் தர.
ஐயோ நீ திட்டமா இருக்கிற குழந்தை.
என்னதா? ஏய் என்னடியா வாய் எங்கிட்ட வச்சு வாய் கீச்சு விடுவேன்.
உன்னை வாய் இஞ்சிப்பாங்களா அது இங்கிலீஷ் போடுவாங்களா? ஆனா நீ
என்னதான் உங்க வீட்டுக்காரா? உங்க வீட்டுக்கார வந்தவன்னா டேய், இனிமே என் நாட்டு பக்கம் தலை வச்சு படுக்கூடாது. இவ்வளவு பாம்பு முண்டி பார்த்து எந்த சக்காத்தர் எந்த ஒரு ஆம்பளை இவ்வளவு கஞ்ச பத்த போட்டீங்க, இவளுக்கு என்ன நிலைமை ஏற்படுதோ அதான் எல்லா சக்காத்தாருங்களுக்கும் எல்லா ஆம்பளைங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறீங்களா? பொழந்து புடுவேன், போட்ட கையை வெட்டு புடுவேன். ஆறு மணி ஆகட்டும் உன்னை பொழக்க அடிக்கணும் இல்லையான்னு பாரு.
ஆறு மணி ஆறுனா அறுத்து போட்டு ஏழு ஊருக்கு ஆகும்.
ஒரு பொம்பளையா பிறந்து அடக்கோடக்கு இருக்கணும்டா.
ஐயோ நீ ரொம்ப நீ ரொம்ப அடக்கமாசி அம்மா.
உங்ககிட்ட இருக்குதா?
நீ பத்தினி படவட்டா ரேணுகா பாலிச்சு. நீ பத்தினி படவட்டா உங்க அம்மால ராத்திரி ஃபுல்லா உன்னை தடவட்டா.
எப்படிங்கிறா பாரு பொல்லியாதாட்டம். அத்தை மட்டும் ஏழு ஊருக்கு ஆவாடா.
ஐயோ ஐயோ எப்படி இருக்குது பாத்தியா?
நீ தாவே நீ தாவே வாழைப்பள்ளி வச்சுக்கினா நீ தாவே அப்பள்ளி பாரு வாழைப்பள்ளி.
ஏன்னா தின்னான்னு கேட்டான்.
இனிமே என் நாட்டு பக்கம் தலை வச்சு படுக்கூடாது.
வேணாண்டி, வேணாம்மா.
ஏய் ஏய் உன்னால தண்ணி ஊத்துற.
கழுத்து மேல வலிக்காதம்மா.
ஏய்
ஐயப்பா, ஐயோ, ஐயப்பா, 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 ஐயோ, ஐயோ.
நீ அந்த வயிற்றுல போய் செத்து சாவணும். போட.
நான் போறேம்மா.